வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீயாக வந்து பொருட்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப் இருக்குது. அது என்ன ஆப்னா ஈஸி டீல் அப்படிங்கிறது. இந்த ஈஸி டீலில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு ஜாயினிங் போனஸ் நூறுரூபா கிடச்சிரும். ப்ளஸ் இதில் வந்து ஃப்ரீயாக வந்து ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். எப்படி அப்படிங்கிறதுமே நீங்கள் இதில் வந்து உள்ளே போய் ஜாயின் பண்ண உடனே நம்மளுக்கு வேலட் அமௌண்ட்டுக்கு நூறுரூபா வந்துடும். அந்த நூறுரூபாய்க்கு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த நூறுரூபாய்க்கு ப்ராடக்ட் ஃபஸ்ட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள், பர்ச்சேஸ் ஆயிரும். சரிங்களா? இதில் வந்து எழுநூறுபாய்க்கு மேலே பொருட்கள் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா ஷிப்பிங் சார்ஜ் கிடையாது. அது போக நிறைய ஆஃபர்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் உள்ளே ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து என்னென்னா ரெஃபரலுக்கு வந்து ஐம்பது ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. வேலெட்டில் வந்து இந்த அமௌண்டெல்லாம் ஆட் ஆகிட்டே வரும்போது அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் பொருட்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பொருட்கள் வந்து ஃப்ரீயாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்னா வீட்டு உபயோகப் பொருட்கள் இருக்குது, அப்புறம் கிச்சன் ஐட்டம்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் மொபைல் அக்சசரிஸ் இருக்குது, இன்னுமே வந்து நிறையா கேஜெட்ஸு பொருட்கள் எல்லாமே இருக்குது. மளிகை பொருட்கள், அதுக்கப்புறம் நட்ஸு, அழகு சாதன பொருட்கள், அப்புறம் ட்ரெஸ்ஸஸ், ஷூஸ், ஷூஸில் செருப்பு, இது எல்லாமே இருக்குது இந்த ஆப்பில். உங்களுக்கு வந்து எது விருப்பமோ அதை நீங்கள் வந்து ஃப்ரீயாக இதில் வந்து ஆர்டர் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் நம்ம வந்து நம்ம கை காசை போட்டு நம்ம வந்து வாங்கிட்டுருக்கோம். அதனால் எந்த ஒரு யூஸுமே இல்லை. இதில் நம்ம வந்து எந்த இதுவுமே பண்ண போகல. ஜஸ்ட் நம்ம இதில் ஜாயின் பண்ண போகிறோம். நம்மளுக்கு தெரிந்த நபர்களுக்கு இந்த ஆப்பை பற்றி தெரியப்படுத்துகிறோம். அதன் மூலயமா வந்து வர வருமானத்தின் மூலயமா நம்ம பொருட்கள் வந்து வாங்குகிறோம். இதில் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. நான் இதை வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கும் இது பிடிக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க என்னோடய நம்பருக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் ஜா ஜாயின் பண்ண விருப்பம் இருந்துச்சுன்னா. Thank you friends.